ஸ்ரீராமருடைய ஆயுள் காலம் இவ்வுலகில் முடியும் போது அவருடைய உயிரை உடலில் இருந்து எடுப்பதற்காக யம வருகிறார் ஆனால் ஹனுமான் யமனை அயோத்திக்குள் கூட வரவிடாமல் தடுப்பார் இதை கவனித்த ஸ்ரீராமர் தன்னுடைய மோதிரத்தினை ஒரு குழியில் போடுகிறார் அந்த மோதிரத்தை எடுப்பதற்காக ஹனுமான் அந்த குழிக்குள் செல்கிறார் நீண்ட பயணத்திற்கு பிறகு நாகலோகத்தை அடைகிறார் அங்கு பிறப்பு மற்றும் இறப்பு கார்பெரியத்தை அறிந்த நாகராஜனை சந்திக்கிறார் அப்போது ராமருடைய மோதிரம் எங்கே என்று ஹனுமான் கேட்க நாகராஜன் தன் கைகளை நீட்டி காட்டுகிறார் அந்த